JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் அவரது தம்பிகளுக்கும் நாம் தமிழர் பெண்களுக்கும் ஒரு இறுதி எச்சரிக்கை. சீமானை அழிக்க கார்பரேட்டுகளும் திமுகவும் பாரதிய ஜனதாவும் விஜயலட்சுமியை பயன்படுத்தி சுப்ரீம் கோர்ட் மூலமாக சீமானை அழிக்கப் போகின்றன. இந்த புதிய செய்தி, புதிய சதி எனக்கு தீவிரமாக பிரபஞ்ச சக்தியின் மூலம் ஆராய்ந்த போது இந்த அதிர்ச்சிகரமான உண்மை எனக்கு தெரிய வந்துள்ளது. பொதுவாக கார்பரேட்டுகள் இந்த உலகத்தை ஆளுகிறார்கள். தண்ணீர், மின்சாரம் அனைத்துமே இந்தியாவில் அவர்கள் கையில் போய்விட்டது. இன்று நீங்கள் தண்ணீர் பில் கட்டுவதும் மின்சார வரி கட்டுவதும் அவர்கள் கையில் தான் இருக்கிறது. பேங்கில் பணம் போடுவதும் பேங்க்கும் அவர்கள் கையில் தான் இருக்கிறது. மற்ற எல்லாமே இந்தியாவில் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று ஏற்கனவே நான் கூறுகின்றேன். இப்ப Seeman விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் போலீசார் விசாரணைக்கு தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இரண்டு வாரங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு புள்ளி வச்சிருக்கிறாங்க. அதான் சதியின் ஆரம்பம். விஜயலட்சுமிக்கு நீங்க வந்து காம்பன்சேஷன், நஷ்ட ஈடு கொடுக்கணும், பேசி தீர்த்துக்கங்க அப்படின்னு இவங்க சொல்லி இருக்கிறாங்க. எச்சரிக்கை இருங்க Seeman, உனக்கு ஒரு எச்சரிக்கை. சாட்டை துரைமுருகன் எச்சரிக்கை. இந்த வழக்க வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் நீ முடிவுக்குள் கொண்டு வர வேண்டும் Seeman. இந்த வழக்கை இழுத்தடித்து தேர்தல் முடியும் வரை வைத்து பிறகு உன்னை ஜெயலலிதா போல் இந்த வழக்கை பயன்படுத்தி சிறையில் ஆறு வருடங்கள் உள்ளே போட சதி நடக்கிறது. தம்பி Seeman எச்சரிக்கை. பாரதிய ஜனதா திமுகவிற்கும் உனக்கும் உள்ள பகையை பயன்படுத்தி மறைமுகமாக திமுக உன்னை பெரியாரை பற்றி பேச வைத்து திமுகவிற்கு கோபத்தை உண்டாக்கி உன்னை இப்பொழுதே இப்போ நீ ஸ்டேஷனுக்கு போனீங்களா வாக்குமூலம் கொடுக்க அப்பவே தூக்கி உள்ள போட்டிருப்பாங்க. அதைத்தான் நாங்க Seeman கைதுன்னு போட்டிருந்தோம், எச்சரிக்கை சரின்னு. அப்பவே உன்னைய ஜெயில போட்டிருக்க முடியும். அதைத்தான் ஊடகங்கள் எல்லாம் பரப்புச்சு. சீமானை அழிக்க கார்பரேட் திமுக சரின்னு போட்டிருந்தோம். அதன்படி நீ கைது செய்யப்பட்டிருக்க வேண்டியவன். அப்பொழுது உன்னை கைது செய்திருந்தால் மக்களின் அனுதாபம் உனக்கு கிடைத்திருக்கும். தேர்தலில் கணிசமான சில இடங்களை வெற்றி பெற வாய்ப்பு உண்டாகும் என்பதால் இப்ப கைது பண்ண வேணாம். சுப்ரீம் கோர்ட்ல Seeman வழக்கு இருக்கு இல்லையா, அங்க நீதிபதி மூலமா உனக்கு தண்டனை கொடுத்தா மக்களுக்கு நம் மீது சந்தேகம் வராது என்பதால் உன்னை இப்பொழுது கைது செய்யவில்லை. இதுதான் ரகசியம், புரிந்து கொள். இதுல என்ன ஒரு விஷயம்னா, சுப்ரீம் கோர்ட்டு நீ வந்து vijayalakshmi பேசு, காம்படிஷன் கொடு. அவ ரெண்டு கோடி கேட்கிறாளோ அஞ்சு கோடி கேட்கிறாளோ, இதுல இப்ப வக்கீல்கள் சுப்ரீம் கோர்ட்டில் அடுத்து இரண்டு மாதம் கழித்து எடுத்து வைக்க போகின்ற வாதத்தில் தான் சீமான் உன்னுடைய வாழ்க்கை, உன் கட்சியின் வாழ்க்கை, சாட்டை துரைமுருகனின் வாழ்க்கையே அடங்கியிருக்கின்றன. இனி நீ எந்த பத்திரிகைக்காரர்கள் vijayalakshmi வழக்கை பற்றி கேட்டால் அது கோர்ட்டில் இருக்கிறது, பிறகு பார்த்துக் கொள்ளலாம் அப்படி என்று சொல்லிவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்தெந்த வேட்பாளர் நிறுத்தப் போகிறோம், என்ன செய்ய போகிறோம் அதை மட்டும் பார். உனக்கு நன்றாக தெரியும், ஒரு மனிதனை அழிக்க வேண்டும் என்றால் அவன் தனக்கு இடைஞ்சலாக இருந்தால் கார்பரேட்டுகள் முதலில் அவன் மீது அவதூறுகளை பரப்புவார்கள். அதன்படிதான் திமுக மூலம் மறைமுகமாக vijayalakshmi யை கொண்டு வந்து உனக்கு இதை போல் மான அவமானங்களை ஏற்படுத்தினார்கள். பிறகு இனி அரை நிர்வாணமாக சட்டையின்றி இருக்கும் படத்தை போஸ்டர் ஒட்டி உன்னை மக்களிடம் அசிங்கப்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். பிறகு சுப்ரீம் கோர்ட் மூலமாக vijayalakshmi வழக்கை இப்பொழுது ஒன்றும் செய்ய மாட்டார்கள். தேர்தல் முடிந்தவுடன் அந்த தேர்தல் முடிவில் யார் ஜெயிப்பார் என்பதை நான் பிறகு சொல்கிறேன். மிகப்பெரிய அரசியல் சதுரங்க சதி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் modi க்கும் திமுக திமுகவுக்கும் உன் மீது வெறுப்பில்லை. ஆனால் கார்பரேட்டுகள், கவனமாக கேள், கார்பரேட்டுகள் M sandal, B sandal, NEET தேர்வு, குறிப்பாக நீட் தேர்வு, இது எல்லாம் தமிழ்நாட்டில் கொண்டு வர ஜெயலலிதா இடைஞ்சலாகி இருந்ததால் அவரை ஊழல் வழக்கை அது யார் கொடுத்தது? திமுக தான் கொடுத்துச்சு. அதை எடுத்து அதன் மூலம் பத்து வருடங்கள் யார் கொடுத்தா? Supreme court. Supreme court யார் கையில இருந்துச்சு? பாரதிய ஜனதா கையில இருந்துச்சு. தீர்ப்பை கொடுத்து இதில் பாரதிய ஜனதாவோ திமுகவோ நாங்கள் தலையிடவில்லை, சுப்ரீம் கோர்ட் நியாயமாக செய்த தவறுக்கு தண்டனை வழங்கியது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் மேல போட்டு அவங்க தப்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு மக்கள் மீது சந்தேகம் வராது, மக்களுக்கு திமுக பாரதிய ஜனதா மீது சந்தேகம் வராது. இப்ப ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போற சீமான், ரெண்டு மாசம் கழிச்சு சுப்ரீம் கோர்ட்ல இந்த vijayalakshmi சீமான் உங்க வழக்கு வருது இல்லையா, அந்த சமயத்துல தயவு செய்து தமிழ்நாடு சதி செய்கிறது, திமுக சதி செய்கிறது, தயவு செய்து திமுக மட்டும் உள்ள நுழைய விட்டுறாத. இது உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை மாதிரி அதுல காட்டிக்கோ. நான் அதை பத்தி எப்படி தப்பிக்குன்னு சொல்றேன், கவனமா கேள் தம்பி சீமான். உன்னை அழிக்க போகிறார்கள், ஜாக்கிரதை. நாம் தமிழர் கட்சியை அழிக்க போகிறார்கள், ஜாக்கிரதை. தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு அல்லது திமுக அரசு என்று நீ வெளிப்படையாக சுப்ரீம் கோர்ட்டில் உன் வக்கீல்கள் சொன்னால் திமுகவையும் இதில் ஒரு சாட்சியாக அல்லது குற்றவாளியாக நீங்க தானே சொன்னீங்க, உங்களால கொண்டு வந்தோட திமுக உள்ள கொண்டு வருவாங்க.
இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, vijayalakshmi கிட்ட இப்ப பைசா பணம் கிடையாது. அதனாலதான் இப்ப பதுங்குற மாதிரி பதுங்கி இருக்கிற இது பாயும் புலி பாய போறா. ஒரு சப்போர்ட் மட்டும் அவளுக்கு கிடைச்சிருச்சு, திருப்பி உன்னை கடிச்சு கொதறிடுவா vijayalakshmi. அவளுக்கு தேவை பணம், அது எவன் கொடுத்த என்ன, அதை பத்தி பிரச்சனை இல்லை. இப்ப சொல்ற கவனமாக கேளு. உன் வக்கீல் கோர்ட்டில் வாதாடும் போது கவனமாக கேள் சீமான். இனி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகிறது. சுப்ரீம் கோர்ட் என்பது அதிகாரத்தின் உச்சம். அது பாரதிய ஜனதா கையில் இருக்கு. ஒன்னா அழிச்சுட்டா எம் சாண்டல் எடுக்கலாம், பி சாண்டல் எடுக்கலாம், பரந்தூர் விமான நிலையம் கட்டப்படலாம், டங்ஸ்டன் நீந்தி தோண்டி எடுக்கப்படும், அரிட்டாப்பட்டி மக்கள் அடித்து கொல்லப்படுவார்கள் அல்லது பயமுறுத்தப்படுவார்கள். அதனால் உன்னைய முதல்ல ஒழிக்கணும். நீ பெருமையா சொல்லியிருக்கிற, நான் இருக்கிற வரைக்கும் நீ எட்டு வயசாலி போட்டு பார்ப்போம், பரந்தூர் விமான அமைச்சர் பார்ப்போம் அப்படின்னா, ஓஹோ அப்படியா நீ சொல்ற, உனக்கு வைக்கிற ஆப்புன்னு கார்பரேட் பாரதிய ஜனதா திமுக இது மூன்றும் சேர்ந்து டெல்லியில் சண்டை போடுவது போல் காட்டிக்கொண்டு நாங்கள் எங்களுக்கும் சீமான் விஷயத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று வெளியே மக்களிடம் காட்டிக்கொண்டு சுப்ரீம் கோர்ட் மூலமாக திட்டம் போட்டு ஸ்கெட்ச் போட்டு உன்னைய இந்த வழக்க ஸ்குவாஷ் பண்றதுக்காக உன்னை உச்ச நீதிமன்றம் வர வைத்து அதன் மூலமாக உன்னை பழிவாங்க போகிறார்கள். இந்த போலீஸ் நாடகமும் பாரதிய ஜனதா பயங்கரமான ஆளு, அதை நம்ப அதை நேரடியா பண்ண மாட்டாங்க. சசிகலாவை வச்சு எப்படி ஜெயலலிதாவை போட்டு தந்தாங்களோ அதே மாதிரி அவங்க திமுகவை மறைமுகமா வச்சு பெரியாரை பத்தி உன்னை பேச சொல்லி, பெரியாரை பத்தி பேசினா திமுகவுக்கு கோபம் வரும், திமுகவுக்கு கோபம் வந்தா போலீஸை வச்சு உனக்கு இடைஞ்சல் பண்ணி உள்ள தூக்கி போடுவாங்க. அவன் நல்ல பிள்ளை மாதிரி பாரதிய ஜனதா மறைமுகமா தூண்டி விட்டு ஒதுங்கி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இதற்கு முழு ஸ்கெட்சு திமுக வந்து அவன் அமைதியத்தான் இருந்தா உன்னைய வந்து இந்த வழக்கை ஸ்குவாஷ் பண்ணணும்னு உன்னைய உச்ச நீதிமன்றத்தில் போட வச்சாங்க. அதுவும் நல்லதுக்கு தான் போட வச்சு இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, நீ திமுகவை மட்டும் உள்ள நுழைய விட்டுறாத சுப்ரீம் கோர்ட்ல. நீ என்ன சொல்றேன்னா, நான் வந்து வாழ்த்துக்கள் என்ற படத்தை எடுத்தேங்க, அப்ப vijayalakshmi பழக்கம் ஆனாங்க. நான் அவர்களிடம் திருமணம் செய்து கொள்வதாக எந்த வாக்குறுதியும் அளிக்கவில்லை, அதற்கான ஆதாரங்களும் இல்லை. சினிமாவில் நடிக்கும் போது பொதுவாக எல்லாருக்கும் பழக்கம் வரும். காலேஜில் படிக்கும் போதோ அல்லது ஒரு இடத்தில் வேலை செய்யும் போதோ வரும். அதன் பிறகு ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக நீ சொல்லிட்ட எனக்கு அவருக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்ட்டு, பழக்கம் இருந்ததால், ஆனால் நாங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எந்த உடன்படிக்கையும் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. ஆனால் அவருடன் ஏற்கனவே ரமேஷ் என்பவர் கர்நாடகையைச் சேர்ந்தவர், ஜக்கேஷ் என்பவர் திருமணம் செய்வதாக என்கேஜ்மெண்டே பண்ணியிருக்கிறார். பண்ணிட்டு அவரை ஏமாத்திட்டு இப்ப என்ன ஏமாத்த பார்த்தா அது பிற்காலத்தில் எனக்கு தெரிய வந்தது. அதனால் நான் விலகிவிட்டேன். அவளும் விலகி பெங்களூர் சென்று பிற தொழில் அதிபர்களிடம் பணத்தை பறிக்க முயற்சி செய்து வாழ்ந்து கொண்டிருந்தாள். அதனால்தான் இந்த பத்து ஆண்டுகளாக அவள் நீதிமன்றத்துக்கும் வரவில்லை, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகவில்லை. அவள் மற்றவர்களை ஏமாற்றிய வீடியோக்கள் ஆதாரங்கள் இதோ இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள்னு இந்த ஜக்கேஷ், ரமேஷ், சுரேஷ், கணேஷ் யார் யார்கிட்டெல்லாம் தொடர்புன்னு இன்டர்நெட் யூடியூப்ல இருக்கோ அந்த ஆதாரங்களை கோர்ட்ல வலிமையா நீ தாக்கல் செய்யணும். அத்துடன் நானும் ஒதுங்கி விட்டேன், போராட்டம் ஜெயில் என்று போடப்பட்டு விட்டேன். அவளும் என்னால் எந்த பயனும் இல்லை என்று கூறி அவள் பெங்களூர் சென்று பிறகு ஏமாற்றம் ஈடுபட்டால் அதுக்கான ஆதாரங்களை இதை பார்த்துக் கொள்ளுங்கள்னு காட்டிடு. அப்புறம் ஏன் ஏன் நீ மூணு வாட்டி முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் எதுக்கு கொடுத்த அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு யூடியூப்ல வந்து கஷ்டப்படும் நடிகர்கள் கேன்சரால நோயினால் பாதிக்கப்படும் போது கூட நடித்த நடிகர்கள் இயக்குநர்களிடம் பண உதவி கேட்கிறார். vijayalakshmi ரஜினிகாந்த் பண உதவி கேட்டுள்ளார், கேட்டிருந்தார். பிறகு யூடியூபிலும் மற்றவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். நமது படத்தில் நடித்த ஒரு நடிகை என்பதால் ஏற்கனவே அவருடன் நட்புறவாக பழகியதால் நான் அவருக்கு ஒரு மூன்று முறை உதவி செய்தேன். இது மனிதாபிமான அடிப்படையில் நான் செய்த உதவி. மேலும் நமது படத்தில் நடித்த ஒரு சக நண்பர் என்ற முறையில் நான் அந்த மூன்று முறை முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் பணத்தை கொடுத்தேன். அதே சமயம் இவளை பற்றி அனைத்து விஷயங்களும் தெரிந்து இவள் ஃபர்ஸ்ட் இரக்கம் உள்ளது போல் நடித்து வாங்குவாள், பிறகு நீ எப்படி பணம் கொடுத்த என்று உங்களை மிரட்டி தொடர்ந்து பணம் கொடுக்க வைக்க முயற்சி செய்ததால் என்னால் தொடர்ந்து பணம் கொடுக்க முடியாததால் நான் உதவியுடன் நிறுத்தி கொண்டேன். ரஜினிகாந்திடம் உதவி கேட்டால் அவர் கொடுக்காததால் அவரையே திட்டி ஆதாரங்கள் இதை பாருங்கள், பத்திரிகையில் இருந்த செய்திகளும் யூடியூபில் போட்ட வீடியோவும் பாருங்கள். இதுதான் அவளுடைய மேலே. இவள் ஒரு பிளாக் மெயிலர். அதை தெரிந்து கொண்ட நான் ஒதுங்கிவிட்டேன். ஏழு முறை கர்ப்பம் தரித்ததாக கூறப்படுவது மிகப்பெரிய பொய். நீங்களே டாக்டர்களிடம் விசாரித்துக் கொள்ளலாம். மேலும் ஏழு முறை கர்ப்பம் தரித்ததாக கூறியது அது என் மூலமாகத்தான் அந்த கர்ப்பம் தரித்ததா என்பது சந்தேகத்திற்குரியதாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் ஏழு ஏற்கனவே பல பேரிடம் என்கேஜ்மெண்ட் வரை போய் அது உடன் பழகி பணத்தை கோர்ட்டில் கேஸ் போடுவதாக மிரட்டி வாங்கியிருக்கிறார். அவர்கள் மூலம் கூட இந்த கர்ப்பம் தரித்திருக்கலாம். அந்த கர்ப்பத்தை கலைத்த டாக்டர்கள் கையெழுத்து அதில் இருந்ததா? என்னுடைய கையெழுத்து அதில் இருந்ததென்றால் இதை போல் போர்ஜரி நிறைய செய்ய முடியும். இன்று ஏடிஎம் கார்டு, ஆதார் கார்டு வைத்தே பல பணங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன. அந்த கருக்கலைப்பு செய்த அந்த குழந்தையின் உடலில் டிஎன்ஏ டெஸ்ட் என்னுடைய அணுக்கள் இருந்ததா, டிஎன்ஏ அணுக்கள் இருந்ததா என்று ஒரு கேச போடு, தலைய பிச்சுக்கிட்டு ஓடிடுவாங்க. உன்னுடைய குறிக்கோள் எல்லாம் vijayalakshmi அசிங்கப்படுத்துவதிலே இருக்க வேண்டும். அவளை கோர்ட்டில் நிறுத்தி இத்தனை நீ வந்து ஏன் அவரை பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கோர்ட்ல போலீஸ்ல கேஸ் நீங்க கொடுக்கல? அப்பவே கொடுத்திருந்தா உன்னைய அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஆனா நீ வந்து அவர் மேல கேஸ் கொடுக்காம போயிட்ட. மேலும் உன் மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்றாரு, இந்த மாதிரி பல பேரை ஏமாற்றிருக்கேன்னு தகுந்த ஆதாரங்களை சொல்றாரு. முதல்ல அவர் கோர்ட்டுக்கு வர விடாத. திமுக மட்டும் இந்த சதிக்கு பின்புலமாக அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. எந்த கட்சின்னு கேட்டா இது வந்து தமிழ்நாடு அரசுடைய சூழ்ச்சி, திமுகவினுடைய சூழ்ச்சி தான் வந்து அவர்களை பற்றி பெரியாரை பற்றி பேசியதான் என்னை பழி வாங்குவதற்காக திமுக இதை செய்ததுன்னு தயவு செய்து கோர்ட்ல மட்டும் சொல்லிடாத. சொன்னேன்னு வச்சுக்கின்னு என்ன நடக்கும் தெரியுமா? உடனே திமுக தமிழக அரசு இந்த வழக்குல சேர்ப்பாங்க. சேர்த்தா மு க stalin என்ன பண்ணுவாரு? பத்தாயிரம் வைக்கல இறக்குவாரு, பத்து கோடி செலவு பண்ணுவாரு. அப்ப அவரு தமிழக அரசு உள்ள வந்தா விஜயலட்சுமிக்கு தெம்பாயிடும். அவளுக்கு இப்ப ஒரு செடிக்கு உரம் போட்டா களை செடியும் சாப்பிட்டு களை செடி வேகமா வளருது பத்தியா? திமுக உள்ள வந்தவுடனே அப்ப திமுகவுக்கு விஜயலட்சுமிக்கு செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு வேற வழியே இல்லை. ஏன்னா vijayalakshmi இந்த வழக்கு vijayalakshmi மேலதான் நீ வழக்கு போட்டிருக்கிற. அதனால தயவு செய்து அவங்க என்ன பண்ணுவாங்க, வக்கீல் அறிக்கை வாதாடி விஜயலட்சுமிக்கு எதிரான சாட்சியம் இல்ல புதிய சாட்சியம் இல்ல, அந்த குழந்தையின் உடல் வந்து நாங்க நல்ல வேலையா வச்சிருந்தோம், அதுல இருக்கிறது சீமானுடைய டிஎன்ஏ தான் அப்படின்னு அவங்களால என்ன வேணாலும் செய்ய முடியும். ஏன்னா டாக்டர்கள் அவங்க கையில இருக்கிறாங்க, போலீஸ் அவங்க கையில இருக்கிறாங்க. சீமான் பார்த்து ஜாக்கிரதையா இருப்பா. திமுக மட்டும் தமிழக அரசு மட்டும் அந்த பேரை மட்டும் இவங்களால் சதிக்காரன்னு சொல்லிடாத. இந்த பிரச்சனை நீ படத்துல எடுத்த வாழ்த்துக்கள் படம் அவங்க நடிச்சாங்க. அந்த சட்டை இல்லாம இருக்கிற வீடியோ அதெல்லாம் என்னப்பா அப்படின்னு கேட்டா அது ஒரு வாழ்த்துக்கள் படத்திற்கு பிறகு ஒரு படம் எடுப்பதற்காக எடுக்கப்பட்ட ட்ரைலர் வீடியோ. சட்டை இல்லாம மாம மோசமானவன், கெட்டவன் இல்ல கேடு கெட்டவன், இந்த டைலாக் பேசுற அந்த வீடியோ வந்து ஒரு சினிமாவுக்காக எடுக்கப்பட்டது. அந்த சினிமா ப்ரொடியூசர் பணம் இல்லாததால் பாதியிலேயே நின்று விட்டது. அப்படி அந்த வீடியோ வைத்து தான் மிரட்டுகிறார். பத்து வருடங்களுக்கு முன்னால் இவள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய எண்ணமே விஜயலட்சுமிக்கு கிடையாது. என்னை வைத்து பணம் பறிக்க வேண்டும், மிரட்டி பணம் பறிக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் கர்நாடகாவில் பல தொழில் அதிபர்கள், நடிகர்கள் இவர்களை வைத்து பணம் மிரட்டி பறித்த விஷயம் எனக்கு தெரிந்ததால் நான் விலகிவிட்டேன். இந்த உண்மை எனக்கு தெரிந்து விட்டதால் vijayalakshmi விலகி பெங்களூர் சென்று விட்டால் பின்னாடி சிலர் தூண்டுதலின் பேரில் அந்த சிலர் யார் என்பதை விஜயலட்சுமியிலே கேளுங்க அப்படின்னு அவ மேல பழிய போற்று. சிலர் மட்டும் சொல்லணும், தமிழக அரசோ ஆளுங்கட்சினோ இல்ல அரசியல் கட்சிகளோ யாரும் இருக்காது. அவங்க எல்லாம் உள்ள வந்தாங்கன்னா அவங்க கிட்ட கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கிறாங்க. வக்கீல இறக்குனாங்கன்னா அப்புறம் vijayalakshmi ஓசிலேயே உட்காந்து அவங்க வாதாடி இதான் இப்ப கேட்ட இல்லையா, என் மீது ஒரு குற்றம் சொல்றாங்க, மக்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நீங்க போய் கோர்ட்ல பேச வேண்டியதானே, ஏண்டி பணம் வந்துட்டு நீ அது உனக்கு சீமானுக்குள்ள பிரச்சனை, மக்கள் எப்படி உள்ள வந்து உனக்காக போட்டி போடுவாங்க, மக்களுக்கு ஒரு வேலை இல்லை, மக்கள் டெய்லி எவ்வளவு வேலை இருக்கு மக்களுக்கு. காலையில எந்திரிச்சோம்னா டாஸ்மாக் போகணும், கதவு தட்டி சீக்கிரம் கடையை திறடான்னு சொல்லணும், சரக்கு வாங்கி குடிக்கணும், குடிச்சிட்டு வாந்தி எடுக்கணும், பிறகு எவன்கிட்ட தகராறு பண்ணி சண்டை போட்டுட்டு ரோட்ல கிடக்கணும், அப்புறம் உன பொண்டாட்டி ரிக்ஷா வச்சு தூக்கிட்டு போகணும், தூங்கி எந்திரிச்சு காலையில திருப்பி குடிக்கணும். இப்படி நிறைய வேலைகள் இருக்கும்போது உன்னையெல்லாம் காப்பாற்ற மாட்டாங்க. நீ வந்து தலையை சொரிஞ்சுக்கிட்ட. சீமான் திமுகவை இந்த வழக்கில் இழுக்காத, உனக்கும் அவளுக்கு மட்டும் பிரச்சனை. நான் என்ன சொன்னனோ அந்த பாயிண்ட வக்கீல பேச சொல்லு. Your honour, vijayalakshmi வேண்டுமென்றே என் மீது பழி போட்டிருக்கிறார். நான் வாழ்த்து வாழ்த்துக்கள்னு படம் எடுத்தேன். அதுலதான் எங்க ரெண்டு பேருக்கும் பழக்கமாச்சு, நண்பர்களாக பழகினோம். திருமணம் செய்து கொள்வதாக நானும் வாக்குறுதி கொடுக்கவில்லை, அவளும் கேட்கவில்லை, அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் அவள் பிறரை மிரட்டி பணம் பறிக்கிறார் என்ற விஷயம் தெரிந்ததால் நான் விலகி வைத்தேன். அத்துடன் இலங்கை போராட்டங்கள், கட்சியை வளர்க்க வேண்டிய பணி, ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இது ஏற்பட்டதால் அவளும் என்னை கைவிட்டு விட்டு வேறு வசதியானவர்களை மிரட்டி பணம் பறிக்கும் நோக்கத்துடன் கர்நாடகாவில் சென்று மிரட்ட ஆரம்பித்தால் அதற்குரிய ஆதாரத்தை இதோ பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது எனக்கு அவருக்கும் தொடர்பில்லை. நான் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. ஏன்னால் நஷ்ட ஈடு எப்போது கொடுப்பார்கள் என்றால், என் ஒருவனிடம் மட்டுமே பழகி நான் ஒருவனை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி அதற்குரிய ஆதாரங்களை காட்டினால் நான் கொடுக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களுக்குள் அப்படி எந்த விதமான ஒப்பந்தமும் இல்லை. இந்த வழக்கில் நான் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அவள் அப்போது கேட்கவும் இல்லை. இப்பொழுது கூட இந்த மூன்று முறை நான் பணம் கொடுத்தது மனிதாபிமானத்தின் அடிப்படையில் தன் உறவினர் அம்மாவுக்கு உடல்நலம் சரியில்லை, வைத்திய செலவுக்கு என்னிடம் மட்டுமல்ல ரஜினிகாந்த் முதற்கொண்டு பல பேரிடம் யூடியூப் மூலம் உதவி கேட்டதால் நம்முடைய படத்தில் நடித்த ஒரு நண்பர் என்பதால் நான் அவருக்கு பணத்தை கொடுத்து உதவி செய்தேன். பின்னாடி அவர் இந்த பணம் கொடுத்ததை ஆதாரமாக வைத்துக் கொண்டு தன் மீது பழி போட்டு மீண்டும் பணம் கொடுங்க முயற்சி பண்ணவர் என்பதால் அத்தோடு நிறுத்திவிட்டேன். நான் இவளுக்கு தாலி கட்டவில்லை. அப்படி இவளுக்கு திருமணம் ஆசை இருந்திருந்தால் பத்து வருடத்திற்கு முன்பே இவள் என்னை திருமணம் செய்வோம் என்று கேட்டு இருந்தால் நான் கண்டிப்பாக திருமணம் செய்து இருப்பேன். அவளுக்கு திருமணம் செய்வதில் விருப்பமில்லை. நடிகர்களுடன் பழகி அவர்கள் ஏமாற்றி பணம் பறிப்பதிலேயே நோக்கமாக இருந்தால் என்னுடன் வளரும் டைரக்டராக என்னுடன் என்னை திருமணம் செய்து கொண்டு அவள் கஷ்டப்பட விரும்பவில்லை என்பதை இதன் மூலம் இந்த கோர்ட்டுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வயிற்றில் ஏழு முறை கரு கட்டிட்டதாக கரு கலைத்ததாக கூறுவது பொய். இதில் உள்ள கையெழுத்தும் என்னுடைய கையெழுத்து இல்லை. ஏன்னால் இந்த கையெழுத்து போர்ஜரியாக போடப்பட்டுள்ளதால் இந்த கையெழுத்து போர்ஜரியாக போடப்பட்டு இருக்கலாம். அப்படி நான் உண்மையிலே கையெழுத்து போடுவதாக இருந்திருந்தால் அந்த கருக்கலைப்பு செய்த அந்த குழந்தையின் உடலில் என்னுடைய டிஎன்ஏ இருக்கிறதா, அது எனக்கு உருவான கருவா என்று இந்த நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் இன்று ஐநூறுக்கு கூட இன்று ஐநூறு ரூபாய்க்கு கூட டாக்டரிடம் சர்டிபிகேட் கிடைக்கிறது. கடந்த கொரோனா காலங்களில் தடுப்பூசி போட்டதாக ஏராளமான பேர் இந்த சர்டிபிகேட்டை வாங்கி வெளிநாடு சென்றுள்ளனர். ஆகையால் என் மீது அப்பாவின் என் மீது இந்த குற்றச்சாட்டு போடுவது தவறானது. நான் இவருக்கு நஷ்டீடு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது பத்து வருடங்களுக்கு முன்னால் முடிந்து போன பிரச்சனை. அப்பொழுது என்னை திருமணம் செய்து கொள்ளாமல் எப்பொழுது வந்து என்னை திருமணம் செய்து கொள்ள, இப்பொழுது கூட அவள் என்னை திருமணம் செய்து கொள்ள சொல்லவில்லை. அவளுடைய நோக்கம் பணம் பறிப்பதுதான். அப்படி திருமணம் அவள் என்னை செய்து கொள்வதாக முடிவு செய்திருந்தால் இப்பொழுது காளிமுத்து அவர்களின் முன்னாள் அதிமுக அமைச்சர் காளிமுத்து மகளை திருமணம் செய்யும் பொழுது எல்லாருக்கும் பத்திரிகை கொடுத்தேன், யூடியூப்பிலும் வந்தது திருமணம் செய்யக்கூடிய செய்தி. அப்பொழுதே வந்து தடுத்து கல்யாணம் செய்து கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவ வகையா மாட்டிக்குவா. ரெண்டு பாயிண்ட் தான் Seeman. ஒன்று, நீ சொல்ல வேண்டியது vijayalakshmi தவறான நடத்தை உள்ளவள், பல பேரை ஏமாற்றி பணம் பறிக்க முயற்சி செய்யும் அந்த செய்தி எனக்கு தெரிந்ததால் நான் திருமணம் செய்யவில்லை. அப்பொழுதே அவள் கேட்டிருக்க வேண்டும். என் மனைவியை நான் திருமணம் செய்து கொள்ளும் போது அவளுக்கு உண்மையிலே திருமணம் செய்யக்கூடிய இடம் இருந்தால் இருந்திருந்தால் அப்போது தடுத்து செய்திருக்கலாம். அதையும் செய்யவில்லை. ஆகையால் நான் திருமணம் செய்வதாக கூறியது பொய் என்பது அது இதன் மூலம் தெரிகிறது அப்படின்னு சொல்லி நஷ்டீடு நான் கொடுக்க தேவையில்லை. எனக்கும் அவளுக்கும் அவ என் மனைவியும் கிடையாது, நான் அவளை விவாகரத்தும் செய்யவும் இல்லை, அதனால் நஷ்டீடு கொடுக்க தேவையும் இல்லை. ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் போல் சிறிது காலம் சேர்ந்து வாழ்ந்தான். இதில் கர்ப்பம் எதுவும் தரிக்கப்படவில்லை. சர்டிபிகேட் இது போல ஆயிரம் சர்டிபிகேட் போலியாக வாங்க முடியும். அதில் உள்ள கையெழுத்து என்னுடைய கையெழுத்து கிடையாது. அது இது அந்த கையெழுத்தை நான் ட்விட்டரிலும் பேஸ்புக்கிலும் என் கட்சியின் சார்பாக தம்பிகளுக்கு நோட்டீஸ் அனுப்புவேன். அதில் இருக்கிற கையெழுத்தை எடுத்து அதே போல் போர்ஜரி பண்ணி போட்டிருக்கிறார்கள். இது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என் என் கர்ப்பத்தில் என் மூலம் கர்ப்பமான சொல்லப்படும் vijayalakshmi அந்த குழந்தை என்னால் தான் கர்ப்பமானது என்று அதை கழித்த டாக்டர்கள் அதனுடைய டிஎன்ஏ ரிப்போர்ட்டை எனக்கு சமர்ப்பிக்க வேண்டும். என்னிடம் அதிகாரம் கிடையாது. சிலர் அந்த சர்டிபிகேட்டை மாற்ற முயற்சி செய்யலாம். அது யார் என்பது இந்த நீதிமன்றத்திற்கு எனது முடிவுக்கு விட்டுவிடுகிறேன் என்று கூறி ஒரு பைசா கூட விஜயலட்சுமிக்கு கொடுக்காத Seeman சொல்லிட்டேன். அதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள எப்படியாவது விரைந்து முடிக்க வேண்டும்.
நான் தேர்தல் பணிகளில் ஈடுபட வேண்டி இருப்பதால் இந்த வழக்கை விரைந்து முடிக்க சுப்ரீம் கோர்ட் மேதகு மாண்புமிகு நீதிபதி அம்மா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். சொல்லனா vijayalakshmi எக்காரணம் முன்னிட்டு கோர்ட்டுக்கே வரக்கூடாது. வராம இருந்துட்டா நீ ஜெயிச்சிருவ, ஸ்குவாஷ் பண்ணிடுவாங்க, தீர்ப்பு கொடுத்துருவாங்க. ஆனா பாரதிய ஜனதா இந்த கேஸ வச்சு இழுத்தடிச்சு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எம் சாண்டு பி சாண்டு தோண்டி அமைக்க போறாங்க. ஆனா மு க stalin கூட இப்ப கார்பரேட் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக என்ன சொல்லி இருக்கிற கார்பரேட்டு கிட்ட, நாங்க எம் சாண்ட் பி சாண்ட் அமைப்பதற்கு, பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு, டங்ஸ்டன் எடுப்பதற்கு Seeman ஒருத்தர் தான் எதிரியா இருக்கிறாங்க. மற்ற எந்த கட்சியும் இதை பத்தி வாயை திறக்க போறதில்ல, வர மாட்டாங்க. சீமானை மட்டும் நீங்க ஒழிச்சிட்டீங்கன்னா என்னை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தமிழக முதலமைச்சராக நீங்கள் ஆக்கினால் நீங்கள் தாராளமாக எம் சாண்ட் பி சாண்ட் மழையை அடிச்சு நொறுக்கலாம். நீட் தேர்வு நீங்க வழக்கம் போல கொண்டுகிட்டு நல்லா கொள்ளை அடிக்கலாம், நாங்க தலையிட மாட்டோம். பரந்தூர் விமான நிலையம் டங்ஸ்டன் மீண்டும் நீங்க தோண்டி எடுக்கலாம். மக்கள் பயந்தாங்குழிங்க, ஒரு மிரட்டு மிரட்டி அதை நான் பாத்துக்கிறேன் போலீஸை வச்சு. நீங்க என்னை மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெயிக்க வைங்கன்னு சொன்னதால இப்ப கார்பரேட் குறி உன் மீது விழுந்துள்ளது. உன்னை அழிக்க தீவிரமாக முயற்சி செய்கிறார்கள். நேரடியா உன்னை கொலை பண்ணாலோ லாரியை ஏத்தியோ சுட்டோ கொன்னா சந்தேகம் வந்துடும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சந்தேகம் வந்துடும். அதனால vijayalakshmi யை வச்சு ஜெயலலிதா மாதிரி உன் மீது பெண் வாழ்க்கை இதை வச்சு உன்னை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு மக்களுக்கு எல்லாம் இப்ப பாரு டிவி யூடியூப் போஸ்ட் அடிச்சு ஒட்டுற அளவுக்கு வந்து போச்சு. உன்னை அசிங்கப்படுத்தி மக்களிடம் நீ ஒரு காம வெறியன், பெண் பித்தன் என்பதை பகிரங்கமாக போட்டு காட்டி அவர்கள் ஆதரவிலிருந்து உன்னை விலக்கி, இது இன்டர்நேஷனல் சதி, விலக்கி சதாம் ஹுசேன் அப்போதான் கொண்டாங்க, அணுகுண்டு வச்சிருக்கிறான்னு சொல்லி கடைசியில் அணுகுண்டே இல்ல. இந்த மாதிரி பழியை போட்டு மக்களிடம் பயத்தை உண்டாக்கி, ஓஹோ Seeman இவ்வளவு காம கொள்வதனா, நாளை உங்கள் பெண் ரோட்டில் நடக்க வேண்டாமா, சீமானை போன்றவர்கள் உயிரோடு இருக்கலாமா, வெளியே விட்டு வைக்கலாமான்னு பிரச்சாரம் பண்ணி உன்னைய சுப்ரீம் கோர்ட் மூலமா தூக்கி ஜெயலலிதா மாதிரி உள்ள போட்டு உன்னை கொல்வதற்கு சதி நடக்கிறது. Seeman எச்சரிக்கையாக கழுவுற மீனில் நழுவுற மீனாக வந்துவிடு. இதற்கிடையே பத்திரிகை சாட்டை துரைமுருகா உன்னுடைய சேனல்லையும் வெளியில மத்தவங்க பேட்டிலையும் நிருபர்கள் தோண்டி தோண்டி கேட்டு அவங்களே ஆள் அனுப்பி கேள்வியை கேட்டு உன்னை மாற்ற பார்ப்பாங்க. நீதி இந்த vijayalakshmi பேச்ச கேட்டா வேற நாம் தமிழர் சாதாரண தொண்டர்களை விட்டு எவ்வளவு வேணாலும் பேசவை. இந்த சிவாஜி கிருஷ்ண சாமியா அவன் மாதிரி பேசவை. அப்ப அது சுப்ரீம் கோர்ட்டையும் கட்சிக்காரர் பேசியிருக்கிறாங்கன்னா ஆமா அதனாலதான் அவங்களை நாங்க கட்சியில தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சாதாரண தொண்டர் அவனை வச்சுதான் பேச வைக்கணும். மு க stalin மாதிரி நீ Seeman, நீ எக்காரணம் முன்னிட்டும் கோர்ட்டில் vijayalakshmi கேஸை பற்றி கேட்டா அது கோர்ட்டு வழக்கில் இருக்கிறது, அதை பற்றி இப்போது பேச வேண்டாம், மற்ற கேள்வியை கேளுங்கள் என்று வேற திசைக்கு போயிடும். சுப்ரீம் கோர்ட்டை பத்தியோ அவங்க உன்னிப்பா நாகரத்னா நீதிபதிகள் உன்னை கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நீ இத இடைக்கால தடை விதித்தவுடன் நீ ஆடுகிறியா, என்னென்ன பேசுறேன்னு வாயை தூண்டுறாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட் உன்னை உன்னையும் சாட்டை துரை துரைமுருகனையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. சாட்டை துரைமுருகன் ஏதாவது சுப்ரீம் கோர்ட்டை பத்தி ஒண்ணு சுப்ரீம் கோர்ட்டால் ஒண்ணும் மயிறு புடுங்க முடியாது, எங்கன்னா கில்லாடி கில்லாடி நீ ஏதாவது நீ பதிவு கதிவு போட்டு எங்கேயாவது பேசி வீடியோ ஆதாரத்தை போட்ட உடனே உங்க சாட்டை முருகன் உங்க கூடவே இருக்கிறாரு, அவரு சுப்ரீம் கோர்ட்டை பத்தி கேவலம் பேசிட்டாருன்னா நீ சாட்டை துரைமுருகனை கட்சியை விட்டு நீ நீக்க வேண்டியதா இருக்கும். அப்பதான் சுப்ரீம் கோர்ட் நம்பும், அப்பதான் நீ சமாளிக்கலாம். சாட்டை துரைமுருகன் இப்படி பேசியதா சுப்ரீம் கோர்ட் இப்படி தவறாக பேசியதா நாங்கள் கட்சியை தூக்கி விட்டோம்னு ஏற்கனவே காளியம்மாள் போயிட்டான். நீ சாட்டை துரைமுருகனை தூக்கிட்டீங்கன்னா அப்புறம் கட்சியே செத்து போயிடும், எல்லாமே போயிடும். அப்புறம் அடுத்து இடும்பாவனம் கார்த்திக்கு குறி வைப்பாங்க. அதனால இடும்பாவனம் கார்த்திக்கு ஆஹ் சாட்டை துரைமுருகன் vijayalakshmi கேஸ பத்தி சுப்ரீம் கோர்ட்டை பத்தி எதுவுமே பேசாதீங்க. பேசுனா மற்ற தேர்தல் விஷயத்தை பத்தி பேசுங்க. சுப்ரீம் கோர்ட் கேஸ் முடிகிற வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டை பத்தியோ விஜயலட்சுமியை பத்தி எதுவும் பேசாதீங்க. அதனால் மன உளைச்சல் ஏற்பட்டதாக விஜயலட்சுமியை பாரதிய ஜனதாவே கொன்றுவிட்டு உங்களால் தான் அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று கூறி அதன் மூலமும் உங்களை தூக்கி நிரந்தரமாக உள்ளே போட்டுவிடும் மிகப்பெரிய சதி நடக்கிறது. Seeman, எச்சரிக்கையாக இருந்து கொள். நான் சொன்னவற்றை ஒவ்வொரு வார்த்தையும் ஒன்றுக்கு பத்து முறை போட்டு நன்றாக கேள். நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணு. திமுகவை எக்காரணம் முன்னிட்டு இந்த உன்னுடைய வழக்கிற்கு உள்ளே வராதபடி பார்த்துக்கொள். அவர்கள் பெயரையோ ஆளு ஆளும் கட்சி என்றோ திமுக கட்சி என்றோ இவர்களாம் எனக்கு தொல்லை கொடுக்கிறார்கள் என்றோ தயவு செய்து சொல்லாதே. அவர்களும் இந்த சுப்ரீம் கோர்ட் விஷயத்தில் வந்தால் அசிங்கமாயிடும். எலெக்ஷனில் ஓட்டு கிடைக்காத அவங்க விலகி போறாங்க. அவங்க வம்படியா தூக்கி வாண்டடா தூக்கி உள்ள இழுத்து விட்டுறத விட்டு அவங்க உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்க vijayalakshmi செல்வி அவங்களே பார்த்துக்கிட்டு உன்னை அவங்களே புதிய சாட்சிகள் உருவாக்கி உன்னை உண்டிலேன்னு வச்சு அழிச்சிருவாங்க. திமுக இந்த வழக்கிற்கு உள்ளே வராதபடி பார்த்துக்கொள். இது உங்கள் இருவருக்கும் உள்ள பிரச்சனை போல் காட்டிக்கொள். நான் ஏற்கனவே சொன்னது போல் திருப்பி திருப்பி சொல்லி போர் அடிக்க விரும்பல, கவனமா கேட்டுக்க. நான் சொன்னதை அழகா பேசி உருவிக்கிட்டு வந்துட்டு நஷ்ட ஈடு கொடுக்க தேவையில்லை. அவள் என் மனைவியும் கிடையாது, விவாகத்தாகவும் நான் நஷ்டீடு கொடுக்க தேவையில்லை. எனக்கு மனைவி இருக்கிறாள், நான் இவளுக்கு நஷ்ட ஈடு கொடுத்தால் இவளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார். எனக்கு ஏற்கனவே திருமணமாகி விட்டது, சட்ட சிக்கலாகியுடன் இவளுக்கும் அதில் விருப்பமில்லையே, நாங்கள் எந்த உடன்படிக்கையும் செய்து கொள்ள வேண்டும் கூறி ஏற்கனவே நான் விலகிவிட்டேன், அவளும் விலகிவிட்டால் பல பேருடன் தொடர்பு இருக்கிறது. அவர்கள் என்னை பிளாக்மெயில் செய்தால் இதை புரிந்து கொண்டு vijayalakshmiக்கு நீங்கள் தண்டனை விதிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க மேல எல்லா பழியும் தூக்கி போடு. அதுக்கு தேவையான ஆதாரங்களை ஆதாரங்களை கொடு. இதன் மூலம் நீ தப்பித்து விடலாம். பாரதிய ஜனதாவும் திமுக முக்கியம் கரிப்பூசி விடலாம். இது தேர்தல் வருவதற்கு முன்னால் மிக விரைவாக முடிக்க வேண்டும். அதற்காக நீ தேர்தல் வருகிறது, என்னால் பல தேர்தல் பணிகள் போக முடியும், வர முடியாது. அதனால் இந்த வழக்கை ஏற்கனவே vijayalakshmi மூன்று முறை பணம் கொடுத்து விட்டேன். இனி நான் பணம் கொடுக்க தேவையில்லை. அதனால் என்னை இந்த வழக்கிலிருந்து விடுவீங்கள். என்னை பிளாக்மெயில் செய்து கொண்டிருக்கிறாள். இதனால் நான் மன உளைச்சலால் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். vijayalakshmi என் மன உளைச்சலுக்காகவும் நஷ்ட ஈடாக கொடுக்க வேண்டும். மென்டல் அகானி மன உளைச்சலுக்காகவும் என்னோட நட்பை கெட்டதுக்காகவும் vijayalakshmi எனக்கு பத்து லட்சம் தர வேண்டும் என்று கோர்ட்டில் அப்பொழுதே வாதாட சொல்லி, இதுக்கு காரணம் vijayalakshmi ஏற்கனவே பல பேரை ஏமாற்றி பணம் பறித்துள்ளார். இதுதான் உங்களுக்கு நான் தற்போதைய ஆதாரம். நீங்கள் வேண்டுமானால் விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று எல்லா பணியும் vijayalakshmi போட்டு அவளை அசிங்கப்படுத்த அவமானப்படுத்தி இந்த கேஸ் முடிவுக்கு வந்துவிடும். எக்காரணம் முன்னிட்டும் திமுகவை இந்த வழக்கில் இழுக்காதே, வெளியிலும் யாரிடம் பேசாதே, இதை எப்படி விட்டுவிட்டு தேர்தல் பணிகளில் கவனத்தை செலுத்து என்று கூறி இறைவன் உன்னை காப்பாற்றுவார், கவலை வேண்டாம்.